Hi friends, welcome to my channel Jannal Akka. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா காடை பிரட்டல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் வீட்டில் இருக்க மசாலாவை வச்சு சே செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வகையான வெரைட்டி ரைஸ் கூட சூப்பராக இருக்கும். இந்த டீட்டெயிலான வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. சட்டி ஹீட் ஆனதும் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இந்த மாதிரி யூஸ் பண்ண பாருங்கங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா வெடித்து வரட்டும். வெடித்து வந்ததுக்கப்புறம் கருகிடக்கூடாது, அதையும் பார்த்து பக்குவமாக செஞ்சுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சம அளவுக்கு இஞ்சி பூண்டு எடுத்து அரைச்ச பேஸ்ட்டுங்க. இதுவும் எண்ணெயில் வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு கை கொத்தமல்லி புதினாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், அதையும் பொடி பொடியாக வெட்டி இது கூட சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் காரம் உங்கள் வீட்டு பொடி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல பார்த்து சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி பொடி காரம் இருக்காது, மைல்டாக தான் இருக்கும், நல்லா கலர் கொடுக்கும். ரெண்டு டீஸ்பூன் தனி மல்லிப்பொடியும் நம்ம சேர்த்துருக்கோம். அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். அது கூட ஒரு டீஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச ஹோம்மேட் கரம் மசாலா நம்ம சேர்த்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே எல்லா பொடியும் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது நல்ல ஒரு ஃப்ளேவராக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு வந்து கீழே பிடிக்காமல் நல்லா வரும். இந்த அளவுக்கு நல்லா ப பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும் இந்த மசாலா எல்லாமே. கொஞ்சோண்டு இதுக்கு தே இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா தண்ணி அப்படி தொளிச்ச மாதிரி மட்டும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இதை நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்து நாலு காடையை நல்லா வந்து நம்ம க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இந்த காடையை வந்து நம்ம இப்போ வெங்காயம் தக்காளி இது வதங்கிட்டு இருக்கு இல்லையா, இது கூட நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த கிரேவியில் அந்த கிரேவியோட ஃப்ளேவர் எல்லாமே இந்த காடையில் போய் நல்லா வந்து உள்ளே அப்சர்வ் ஆகி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் தண்ணி வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. காடை வந்து சீக்கிரமே வெந்து வந்துருங்க. இதை நல்லா அந்த மசாலாவோட நல்லா பெரட்டி எடுத்துட்டு அடுப்பு வந்து நம்ம ஹை ஃப்ளேம்லேயே தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் போட்டே நல்லா அந்த காடையில் வரக்கூடிய தண்ணியை வச்சு முடிஞ்ச அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடிடுவோம். மூடிட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பு பாருங்கள் ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இடையிடையில அப்பப்போ எடுத்து திறந்து பார்த்து கிண்டி கிண்டி மட்டும் விட்டுக்கோங்க. ஏன்னா கீழே போய் ஒட்டிடக்கூடாது, அதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தண்ணி எல்லாமே வந்து நல்லா ஓரளவுக்கு இந்த மாதிரி சுருண்டு வந்துருச்சு. காடையும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. காடை வந்து ரொம்ப சீக்கிரமே வெந்து வந்துடும். உங்களுக்கு அப்படி வேகலை இல்லை வந்து பிடிக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி சேர்த்துட்டா அந்த காடைக்குள்ளே இந்த டேஸ்ட் எல்லாமே போகாமல் இருக்கும். அதுக்காக தான் முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வந்து கம்மியாக சேர்த்திங்கன்னா அந்த மாதிரி பெரட்டல் ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஃப்ளேவர் எல்லாமே அந்த காடைக்குள்ளே இறங்கி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக வந்து மிளகு சீரகத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோவா காரம் இருக்காது, நல்லா சுருக்குன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஒன்றரை ஸ்பூன் வந்து டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா இங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே அவ்வளோவா தண்ணி இல்லாமல் நல்லா பெரண்டு அப்படி சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான காடை பிரட்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி இதே பக்குவத்தில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்டில் எங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.